தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சூரிய உச்சம் எப்படி இருக்க போகிறது? ஒன்பது குடையவன் பாக்யாதிபதி, பாக்யாதிபதி யோகாதிபதி ஆகப்பட்ட ஐந்தாம் இடத்து செவ்வாய் வீட்டிலே உச்சமடைகின்ற ஒரு இலக்கு ஒரு இலக்கு வேண்டும், ஒரு லட்சியம் வேண்டும். அந்த லட்சிய பாதையிலே நீங்கள் நடக்க துவங்கி நீண்ட நாட்கள் ஆகி போகிற பணமழையில் திகட்ட திகட்ட நனைகிறீர்கள். காரணம் என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சூரிய உச்சம் எப்படி இருக்க போகிறது? ஒன்பது குடையவன் பாக்யாதிபதி, பாக்யாதிபதி யோகாதிபதி ஆகப்பட்ட ஐந்தாம் இடத்து செவ்வாய் வீட்டிலே உச்சமடைகிறார். அடடா அடடடா, நல்ல நேரம்னா இதை விட நல்ல நேரம் கிடையாது. கோபுர கலச யோகம்னு பேர். கோபுரத்தில் இருக்க கலசத்தை அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி தன நாண நன்ன, அது மாதிரி அண்ணாந்து பார்க்கிறது. உலகத்திலேயே மிக விலை மிக உயர்ந்த கட்டிடங்கள் எல்லாம் ஒரு காலத்திலே வரைபடங்களாக இருந்தவைதான். மிக உயர்ந்த பேரரசர்கள் எல்லாம் ஒரு காலத்திலே பாலுக்கு அழுத குழந்தைதான். நாம் இப்பொழுது எங்கிருக்கிறோம் என்பது முக்கியமல்ல நண்பர்களே, எதை நோக்கி செல்லுகிறோம் என்பது முக்கியம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த ஸ்கோப் உருவாகிவிட்டது. நீங்கள் எதை நோக்கி செல்லுகிறீர்கள் எனும் திட்டம் உங்கள் மனதில் உருவாயிடுச்சு. ஒன்பது குடைவன் ஐந்தாம் வீட்டிலே உச்சம் பெறும் பொழுது எதை நோக்கி செல்லுகிறோம், உங்க பாதை உங்க பாதை உருவாயிடுச்சு. என்றுமே ஒன்று புரிந்துக்கோங்க, வாழ்க்கைக்கென்று ஒரு இலக்கு ஒரு இலக்கு வேண்டும், ஒரு லட்சியம் வேண்டும். அந்த லட்சிய பாதையிலே நீங்கள் நடக்க துவங்கி நீண்ட நாட்கள் ஆகிறது. நீங்க போயிட்டீங்க, உங்க லைஃப் வந்து போயின்னு இருக்கு, எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை. உங்க லைஃப் பாட்டுக்கு டிராவல் ஆகிட்டே இருக்கு. இதுல அதிர்ஷ்டம் ஒர்க் அவுட் ஆகுது. ஒன்பது குடையவன் உச்சமடைகிறான். அதில் உச்சமடைகிற ஒன்பது குடையவன் யாரு? த டான் மிஸ்டர் ஹெச்ஓடி. ஹெச்ஓடியே முடிவு பண்ணிட்டார் இந்த விஷயத்தை முடிக்கணும்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே யார் சொல்றாங்கிறத பொறுத்து தான் அதனுடைய வேல்யூ. ஒரு விஷயத்தினுடைய வேல்யூ யார் சொல்லி முடிவாகுது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஒரு விஷயத்தோட வேல்யூ யார் சொல்லி முடிவு பண்றது? நம்ம சொன்னா ஒரு வேல்யூ, இன்னொருத்தர் சொன்னா இன்னொரு வேல்யூ, டான் சொன்னா ஒரு வேல்யூ. அந்த டான் யாரு? யாரு? சூரியன். சூரியனே உச்சம். சூரியன் சொல்றார், என்ன சொல்லிட்டார்? கவலையப்படாத, உனக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து வீட்டு வாசல்ல ரொப்பறேன். அதிர்ஷ்டம் நிறைய போகிறது. குபேர லட்சுமி உங்க வீட்டுல அப்படியே கொட்ட போறா பணத்தை.
ஒரே பண மழை தான். பணமழையில் நனைய போகிறீர்கள். பெரும் பெரிய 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 விஷயங்கள் எல்லாம் உண்டாக போகிறது இந்த பணமழையால். கொட்டப்போகிற பணமழையில் திகட்ட திகட்ட நனைகிறீர்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒன்பது சும்மா சொல்லாதீங்க குருஜி, பணமழையாம்ல பணமழை. என்றைக்குமே ஒன்று சொல்கிறேன், டாக்டர் சொல்கிறாரு, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க, உங்கள் ஹார்ட்டு பிரெயின் லிவர்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, சூப்பராக இருக்க போகிறீங்கிறாங்க. உங்கள் மனசுக்கு தான் தெரியும். நீங்கள் நல்லா நல்ல பழக்கங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலே நல்லா இருக்க போகிறீங்க. இல்லை நாளைக்கு காலங்காத்தால எந்திரிச்ச உடனே திருத்தவாரின்னா முடிவு பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். டாக்டர் சொல்கிறது நடக்கவா போகுது, நடத்த வைக்கிறது நீங்கள் தான். உடல்நிலை நல்லா இருக்குது, ஸ்போர்ட்ஸுக்கு செலக்ட் ஆயிடுவீங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஏன் ஒளி நீ தான் வழி ஓடுனீங்கன்னா எல்லாம் சரியாகும். நிறைய பேர் எதுக்கு ஓடுறானே தெரியாது. ஜிம்முக்கு பார்த்துருக்கேன், கையில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் can எடுத்துகிட்டு வந்துடுவான். எதுக்கு ராஜா வாட்டர் can? அப்பப்போ இவர் டயர்டானா குடிக்கிறாராம். ஆமாம், நம்ம ஒர்க் அவுட் பண்ணி அப்படியே டயர்ட் ஆகிட்டாலும் அங்கே உள்ளே போய் ரெண்டு தம்பிள்ஸ் எடுத்துகிட்டு, நான் கூட இந்த மாதிரிலாம் பண்ணேன் சார், நான் கூட போய் தம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து என்னென்னமோ பண்ணேன், வரல, ஒர்க் அவுட் ஆகலை. கூடவே தம்பி சதீஷை கூப்பிட்டு போயிருந்தேன். போட்டாடு போட்டு போட்டு காலையில் எழுந்து காலையில் அந்த ஆக்டிவிட்டி பண்ணுங்கிற வெறி என் மனதில் இல்லை. ஆரம்பத்தில் இருந்தது, போகும்போது பாடி பில்டர் ஆகணும்னு ஆசை இருந்தது. அப்புறம் தோணுச்சு, நம்ம பாடி பில்டரானா நம்மளை யாராவது குருஜின்னு ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. அப்புறம் நமக்கு எதுக்கு? அப்போ மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் எதை நோக்கி செல்லுகிறீர்களோ அதில் முதல்ல ஒரு தெளிவு வேண்டும். அந்த தெளிவில்லாத பாதை என்பது வேஸ்ட். உங்களுக்கு அந்த தெளிவான பாதையை நோக்கிய அதிர்ஷ்டம் வருகிறது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அதிர்ஷ்டம் என்பது யாருக்கு கிடைக்கும்? உனக்கு என்னப்பா காயும் கலக்கிற அப்படிங்கிறான். என்ன நான் மைண்டில் வச்சிருக்கேன், இந்த வருஷத்துல கூகுள் மீட் கூகுளில் நான் சேர போறேன், அதுக்காக படிச்சுட்டு இருக்கேன், சேர்ந்துருவீங்க. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரும். ஆனா நினைக்கணும். இங்க பல பேர் எதை நினைக்கிறேனே தெரியாம ஒரு ஷார்ட்ஸ்ல ஒரு ரீல் பாக்குறீங்க, இனிமே நான் அப்படி இருக்கணும், அவ்வளவுதான். அடுத்த ரீல், இனிமே நான் இப்படி இருக்கணும். ஹேய், நீ எப்படிடா இருக்க போற தெரியல, எதை பார்த்தாலும் அப்படி இருக்கணும்னு ஆசையா இருக்கு. ஐஸ்கிரீம் காரனை பார்த்தா ஐஸ்கிரீம் விற்கணும்னு தோணுது. ஆமாம், இது கூட நல்ல பிஸ்னஸ் தான், அரிசி விற்கலாம்னு தோணுது. இது கூட நல்ல பிஸ்னஸ் தான், காய் விற்கலாம்னு தோணுது. எல்லாமே நல்ல பிஸ்னஸ் தாங்க. பிரச்சனை என்னன்னா, உலகத்துல இருக்கிற எல்லாமே நல்ல பிஸ்னஸ் தான். ஆனால் உங்களுக்கு எது பிடி தெரிஞ்ச வேலையோ அதற்கான அதிர்ஷ்டத்தை சூரிய பகவான் தரப்போகிறார். த டான் மிஸ்டர் சூரிய பகவான் அதிர்ஷ்டங்களை கொட்டப்போகிறார். அரசு அமைப்போடு சேர்ந்து, அரசு எய்டட், கவர்மெண்ட் எய்டடும்பாங்கல்ல, அந்த மாதிரி அரசு ஆதரவு பெற்ற ஒரு அமைப்பே உங்களுக்கு முன் வரும். ஏன் அங்கங்க ஓடி கஷ்டப்படுறீங்க? இந்த அமைப்புக்கு நீங்க வந்து ஒரு வெண்டார் ஆயிடுங்க, மாதாந்திர பொருட்களை உங்கள்கிட்ட கொடுத்துருங்க, அதுக்கான கமிஷன் வாங்கி நிம்மதியாக முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அங்கங்க ஓடி சேல்ஸ் பண்றதும் ஒரே வேலை தான், ஒரே இடமா கொடுக்கறதா நிம்மதியாக போச்சு. இப்படி ஆர்டர்ஸ் உங்களுக்கு வரும். ஆர்டர்ஸ் புரியுறதா? அப்போ ஆர்டர் வர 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கான விஷயங்கள் எல்லாம், உங்களுக்கான அமைப்புகள் எல்லாம் கைகூடும். ஒன்பது குடைய சூரியன் ஐந்தாம் வீட்டில் உச்சமடைகிறார். அஞ்சுல உச்சமடையும் பொழுது சூரியனை போல் ஒரு மகன் பிறப்பான், ஒளி பொருந்திய ஒரு மகன் பிறப்பான். சூரிய பகவானுடைய அருளாசியோடு பெரும்புகழ் பெரு தரக்கூடிய ஒரு மகன் பிறப்பான். இன்றைய தினங்கள்லேயே நல்லா படிக்கிற பசங்க நம்ம குழந்தையா பிறக்கிறது அவ்வளோ பெரிய புண்ணியம். அதை விட பெரிய புண்ணியம் நல்ல பழக்கங்களுடைய மகன் நமக்கு கிடைக்கணும். கடைசி வரைக்கும் நம்மளை காப்பா கடைசி வரைக்கும் காப்பாத்துறான், காப்பாத்தல, அவன் தன் வாழ்வை தகுதியாக வாழ்ந்துக்கிறதுக்கான ஒரு பையன் கிடைக்கணும்னு ஆசைப்படுறது தான் எல்லா பெற்றோருடைய பெற்றோர்களுடைய கோரிக்கையாகவே இருக்கு. அப்போ அதெல்லாம் நடக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சூரிய பகவானை வழிபட வேண்டும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் நீங்கள் வேண்டும் வேண்டி கும்பிட்டுக்கணும். சூரியன் சூரிய தேவனை நீங்கள் வணங்க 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 உங்களுக்குடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். இதை நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலையில் எந்திரிச்சோன்னா காசினி இருளை நோக்கி கதிரொலியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரிவலமாய் வந்த தேசிகாயரை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி சொல்லிட்டே வாங்க, எல்லாம் சரியாயிடும். சுவாமி கும்பிட்டுட்டே இருங்க, சுவாமி நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பகவான் சூரிய நாராயண சுவாமியினுடைய அருளாலே சகல காரியங்களும் உங்களுக்கு சித்தி அடைகிறது. இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ சூரிய தேவன் அப்போ ஐந்து ஒன்பது கூடியவன் ஐந்தாம் வீட்டிலே இருக்கும் பொழுது வேற என்ன பலன்? சொத்துக்கள் சேரும். சொத்துக்கள், அரசு தருகின்ற மானியங்கள் உங்களுக்கு வரும். இப்படி பண்றவங்களுக்கு கவர்மெண்ட் அரை அரை கிர இது அரை கிரவுண்டு லேண்டு தருதாமே, பட்டா தருதாமே, அதெல்லாம் நீங்கள் வாங்குவீங்க. உங்களுடைய உரிமை, உங்கள் உரிமையை கேட்டு பெறுவீர்கள். போன்ற நல்ல விஷயங்களே நடக்க போகுது. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு என்னங்க சூப்பராக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்துக்கிட்டா சரியாகாத பிரச்சனையே கிடையாது. நிறைய பேர் ஸ்ரீமடத்துக்கு வராங்க, எங்களுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. அதற்கான பரிகார ஹோமங்கள்லாம் செஞ்சுக்கிறாங்க. அதுலேருந்து சரியா சரியாயிடுது அவங்க பிரச்சனைகள் எல்லாம். ஸோ நீங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு விஷ்ணுமாயாவிற்கான ஹோமங்கள் பண்ண கேட்டுக்கோங்க. அதே மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.